பல ஆண்டுகளா நீங்களும் நிறைய பேசுறீங்க, தனித்தனியா இது பண்ணுவீங்க. ஆனா ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குறீங்க. ஆனா மதம், பணம், கட்சி ஓட்டு தான் வந்து ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது சட்டமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி குரல் ஒலிக்குமா? உங்க எம்எல்ஏ உள்ள போவாங்களா?
நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்கல்ல, ஒலிக்கும். ஒன்று தான் நீங்கள் ஒன்று நீங்கள் கவனிச்சுக்கணும். லெலின்னு சொல்கிறாங்க, இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்னு. அப்படி ஒரு காலம் உருவாக்கிட்டு இருக்கு. அங்கே சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சி எதுவும் முன்னிக்காது. புரியுதா? பசி வந்தால் பத்தும் பறந்துருங்கிறான். அந்த நிலை வரும், அது உறுதியாக வரும். அப்போ பெரிய மாறுதல் வரும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். இப்போ எந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர், அல்லது அமைச்சர் பெருமக்களுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் அரசு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறார்? காரணம் என்ன? தரம் இல்லை. இவங்கள யாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்கிறாங்க. காரணம் என்ன? தரம் இல்லை. தம்பி செந்தில் பாலாஜியை ஓமந்தூர் ராமசாமியார் நம்ம தாத்தா பேரில் இருக்கிற இதில் நீங்கள் சேர்த்தீங்க. ரெண்டு நாளில் திருப்பி என் காவிரி கொண்டு போனீங்க. நீங்கள் நடத்துகிற மருத்துவமனை உங்கள் அரசு மருத்துவமனை, அதிலிருந்து என் காவிரி கொண்டு போகணும். ஏன்னா தரம் இல்லை. ஐயா கருணாநிதி அவர்கள் படுத்தது எங்கே? எம்ஜி ராமச்சந்திரா காவிரி. அம்மையார் ஜெயலலிதா எங்கே மருத்துவம் படுத்தாங்க? அப்போலோ. ஐயா எம்ஜிஆர் எங்கே? அப்போலோ. அப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களே காட்டுறீங்க அரசு மருத்துவமனை தான் தரமாக இருக்குன்னு. அதே மாதிரி இவங்களே வந்து தனியார், ஏன் அரசு பள்ளியின் தரம் உயர்த்த முடியலைன்னா தனியார் பள்ளி கல்லூரியில் நடத்துகிற பெருமக்களே அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறீங்க. அப்போ அரசு பள்ளி கல்லூரியின் தரம் உயர்ந்துச்சுன்னா உங்கள் கல்லூரி வியாபாரம் படுத்துக்கிறோம். இப்போ எந்த அமைச்சருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லை? எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அதை மாத்துறதுக்கு பேர் தான் மாறுதலுங்கிறோம், அதுதான் புரட்சிங்கிறோம், அதுதான் மாற்று அரசியலுங்கிறோம். அப்போ அதை செய்யறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எங்களை ஊக்கப்படுத்தணும், கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு. அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக மாறிட்டாரா?
உங்களுக்கே தெரியும், முன்னாடியெல்லாம் ஒரு தீபாவளினா பத்து படங்கள் வந்தது இருக்குது. ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஒரு அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னா அது ஒரு பக்கம் ஓடட்டும், இது ஒரு சின்ன படம்னா இது ஒரு பக்கம் ஓடட்டும். இப்போ அப்படி தான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது. அதே நேரத்தில் தான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வந்தது. ரெண்டு படமும் ஓடத்தான் செய்யுது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. அந்த படம் பார்க்குறது, அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. அது ரெண்டுக்குமே ரெண்டுமே வரட்டும், ரெண்டுமே ஓடட்டுமே. அதில் என்ன நீங்கள் ஏன் போய் இதுலயே எங்கள் அண்ணனை இழுத்து கொண்டாந்து விடுறீங்க நீங்கள்?
உங்க அண்ணனுடைய ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றாங்க?
அது அது நிலைப்பாடுன்னு என்ன சார்? அப்படி எப்படி எடுத்துக்கிறது? நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது? அப்படின்னு அவர் அது எங்கள் அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்கள் ஏன் அந்த நிலைப்பாடு வச்சிருக்கீங்கன்னு. அது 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 பேச வேண்டியதில்லை. வேற
என்ன சொல்?
அந்த கேள்வியை ஐயா சண்முகம் அவர்கள் எழுப்பி இருக்கிற கேள்விக்கு என்னுடைய வரவேற்பு, ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகள். இங்கிட்டு பல பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறது தொடர்றதில்லை. அரசே பல இடங்களை ஆக்கிரமிச்சிருக்கு, அதெல்லாம் தொடர்றதில்லை. அப்பாவி மக்கள் குடியிருக்கிற இடங்களை அறுபது ஆண்டுகளுக்கு மேலே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு, அரசே தான் கொடுத்துருக்கு. சாலை போட்டிருக்கு, மின் இணைப்பு, எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை எல்லாம் கொடுத்துட்டு வரியெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு அதை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கும்போது அவங்க வகுத்துலேயே வெடியை வைக்கிற மாதிரி இடியை போடுற மாதிரி ஆயிடும். அதுதான் ரொம்ப மனசு வலிக்குது. இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிற கடும் சட்டம் போட்டு அதை தடுத்து இது பண்ணணும். இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், புதிய நீர்நிலைகளை உருவாக்கணும், அப்படிதான் பண்ணணும். அதை போய் செய்கிறதா நமக்கு கஷ்டமாக இருக்குது. அது இப்போ பெரிய முதலாளி காசாக்குறான் மாதிரி நீங்கள் பெரிய முதலாளின்னா அவங்க அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் காலி பண்ணப்படுதே. அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
ஆனா அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் ப- கொடுக்குறாங்க, அந்த இடத்த மட்டும் இடிக்க முடியல. நான் அடையார் ரிவர் பக்கத்துலயே காசா கிராண்ட் எழுந்திருக்கு, பல்லாவரம் ரிவர் பக்கத்துலயே காசா கிராண்ட் எலும்பு இருக்கு. ஆனா அது ஓரமா இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க. இது என்ன நியாயம்? அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது, இவங்களுக்கு ஏன் பட்டா வரல?
பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை, பணக்காரங்களுக்கு பட்டா இருக்கு. இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே. இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது. இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. அதில் இதெல்லாம் நமக்கு சான்றா தெரியுது, இப்போ வெளிப்படையாக தெரியுது.
சென்னையில மொத்தம் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது. ஆனா திமுக ஆட்சியில் ஏரியிலே,
சென்னையில் மொத்தம்னு சொல்லக்கூடாது தம்பி, சென்னையே ஒரு ஏரி நகரம்.
ஆனா அந்த ஏ கணக்கு நீர்வளத்தை எடுத்தாலே.
புரியுதா? இருங்க வேளச்சேரி, வே இருங்க வேளச்சேரி, செம்மஞ்சேரி, பழவந்தாங்கல், கல்லுக்குட்டை, வேடந்தாங்கல், தாங்கல்னாலும் ஏந்தல்னாலும் இந்த இது குட்டைங்கனாலும் நீர்த்தேக்கம்தான். ஏரி, சென்னஞ்சேரி, வேளச்சேரி. இப்போ வள்ளுவர் கோட்டமே ஏரியில் தானே கட்டப்பட்டிருக்கு. எல்லா ஏரிகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம்தான். ஏரியை ஆக்கிரமிச்சு தான் இது எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அதில் பல ஏரிகள் இருக்குது. இதில் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில், இந்த இதில் பரந்தூரில். அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா? அதை யாரும் எதுக்கிறது இல்லையே. அது ஆக்கிரமிப்பு இல்லையா? கடற்கரையில் கல்லறை கட்டினது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. கடற்கரை நீர்நிலை இல்லை, அது நீர்நிலையில் வராதா? அதிகாரம் மிக வலிமையானது அதனால அம்பேத்கர் சொல்றாரு. இவர்கள் அலிமை அதிகாரம் வலிமையானது மட்டும் இல்லை, மிக கொடுமையானது. அதுதான் சொல்லணும்.